அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு செல்வப் பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக அக்கட்சியின் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி மகிழ்ச்சி அளிக்கிறது. அண்ணன் செல்வப் பெருந்தகை அவர்கள் நமது மாபெரும் தலைவர்கள் தியாகி கக்கன், பரமேஸ்வரன், ஐயா இளைய பெருமாள், ஐயா வள்ளல் பெருமான் போன்ற மாபெரும் பெருந்தகைகள் அடியொற்றியும் அரசியல் அங்கீகாரத்திற்கு இந்த சமுதாயத்திற்கு விட்ட தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய அதிர்வலைகளாலும் அவருடைய தலைமை பொறுப்பின் காலத்தில் பல்வேறு சிறப்புகளை பெற்று சிறந்த நிர்வாகம் கொடுத்து அண்ணன் செல்வப் பெருந்தகை அவர்களுக்கும் அவர்தம் கட்சிக்கும் அவரை நம்பியிருப்பவர்களுக்கும் தலை சிறந்ததொரு காலத்தை நிர்ணயிப்பார்கள் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன். அண்ணன் அவர்களை வாழ்த்துகிறேன். இப்படிக்கு அபயம் என வழங்கும் பாசறையின் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் நிறுவனர் தலைவர் அபயம் ஏ என் லெமுரியன் தனது நிர்வாகிகளுடன். ஜெய் பீம், வணக்கம், ஜெய் புத்தம்.